வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று பத்திரிகை துறையை சார்ந்த சில நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தேன். அப்படி சந்திக்கின்ற பொழுது இலங்கை அரசியல் களத்தை குறித்த சில செய்திகள் பேசுபடு பொருளாக மாறின. அப்படி மாறிய அந்த பேசுபடு பொருளில் முதன்மையாக அவர்கள் கேட்ட கேள்வி, வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை நாடாளுமன்றத்தில் கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைக்கிறாரே என்கின்ற ஒரு கேள்வி எடுத்து வைக்கப்பட்டது. அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய பல கருத்துகள் பேசப்பட்டன, பல செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டன. இன்று மிகப்பெரிய பேசுபடு பொருளாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய நாடாளுமன்ற உரைகள் அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த காணொலி ஒரு மிகைப்படுத்தப்பட்ட காணொலி அல்ல, அல்லது ஒருவரை நாம் அவர் சார்ந்த கருத்துகளுக்கு முன்னுரிமை கொடுத்து பேசுகிறோம் என்கின்ற காரணத்திற்காக அவரை உயர்வாக கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும் இதில் இல்லை. மிக தெளிவான ஒரு களத்தோடு தான் இந்த விவாதங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி அவர்கள் கேட்ட கேள்விகளும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு தேடலும் ஒரு வியப்பான ஒன்று என்பதை விட மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்களை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள் என்றுதான் அதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நாடாளுமன்றத்தில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த தமிழ் சார்ந்தவர்கள் 16 ஆண்டுகாலமாக தமிழர்களுடைய பிரச்சனையை குறித்து பேசுகிறோம் என்று ஒரு பெரிய களத்தை அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். இதில் ஐயா சம்பந்தன் அவர்கள் கூட அடக்கம்தான். ஆனால் தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்திய களம், தமிழர்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்திய களம், தமிழர்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு விடிவு கொடுக்கக்கூடிய ஒரு களம் எடுத்து வைக்கப்பட்டதா என்றால் இல்லை. மருத்துவமனையில் ஊழல்கள் நடந்து கொண்டிருந்தது. அதை பாராமுகமாக பார்த்து கொண்டுதான் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்றார்கள். வடக்கு கிழக்கு பகுதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அதற்கான களத்தில் செலவு செய்யப்பட்டதா என்றால் இல்லை. அவைகள் திருப்பி அரசுக்கே அனுப்பப்பட்டது என்கின்ற செய்திகள் வலுவடைந்தன. ஆனால் அதை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கவில்லை. அரசு அதிகாரிகள் தாங்கள் வைப்பதுதான் சட்டம் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்தார்கள். அவர்கள் மக்கள் சார்ந்த களங்களுக்கு முனைப்பு கொடுக்கவில்லை. ஒரு சாதாரண ஒரு இறப்பு சான்றிதழ் பெற வேண்டும் என்றால் கூட மக்கள் பட்டு கொண்டிருந்த இன்னல்கள் பெரும் இன்னல்களாக இருந்தன. ஆனால் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய களம், அதாவது அவர் அந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்து வைத்த பின்பு இன்று அரசு ஊழியர்களிலிருந்து ஆளுகின்ற கட்சியை சார்ந்தவர்கள் வரை சற்று சிந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை விட, தமிழர்கள் பகுதிக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்யவில்லை என்றால் வைத்தியர் அர்ஜுனா கடுமையான கேள்விகளால் கேட்பார் என்கின்ற எண்ணம் எடுத்து வைக்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருமே வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயரை அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ உச்சரிக்கக்கூடிய ஒரு களம் இப்பொழுது அமைந்திருக்கிறது என்றால் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தான். இன்றைய நாடாளுமன்றம் இப்பொழுது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற நிகழ்வுகளில் ஊழல் சார்ந்த பல விடயங்களை எடுத்து வைத்து அதிலே பெரும் கேள்விகளை முன்வைத்து ஆதாரங்களோடு அதற்கான களங்களை எடுத்து வைத்ததில் வைத்தியர் அர்ஜுனா முதன்மையாக இருந்தார் என்பதுதான் பதிவு. அதிலும் குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய பிரச்சனையை பேசுகிறேன் என்று களத்தில் நிற்கக்கூடிய ஒருவரை மையப்படுத்தி அவர் எவ்வளவு அதாவது அந்த ஊழல் செய்திருக்கிறார், அந்த ஊழலின் அடிப்படையில் அவருடைய குடும்பம் எவ்வளவு வளமை அடைந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை கூட நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய தைரியம் வைத்தியருக்கு இருந்திருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரை குறித்து அவருடைய ஊழலை குறித்து இவ்வளவு ஆணித்தரமாக பேசுகிறாரே என்ற பொழுது நமக்கு சில நண்பர்கள் அனுப்பிய சில செய்திகள் வந்தன. அந்த செய்திகளில் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழர்களை அடையாளப் பொருளாக வைத்துக்கொண்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் வளப்படுத்தக்கூடிய களத்தில் அவர் முன்னேறி இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் தான் பரவலாகவே எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது அல்லது பரவலாகவே அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா சொன்னது உண்மை என்பதாகத்தான் நம்மால் புரிய முடிகின்றது. இந்த நண்பர்கள் கேட்ட கேள்வி, அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இயக்கத்தின் தலைவரை சார்ந்தும் இயக்கத்தை சார்ந்தவர்களை குறித்தும் மிக கடுமையாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வாதாடினாராமே, அவர் வைத்தியர் அர்ஜுனா என்று கூறுகிறார்களே, உண்மைதானா என்று அவர்கள் கேட்டு அதன் பின்பு அது சார்ந்த செய்திகளை அவர்கள் எடுத்து அது சார்ந்த களத்தோடு அவர்கள் பேசக்கூடிய ஒன்றை நம்மால் நேற்று அந்த விவாதத்தில் நாம் பார்க்க முடிந்தது. அப்படி என்றால் இன்றைய சூழலில் தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாக வைத்தியர் மாறியிருக்கிறார் என்கின்ற விடயம் இங்கு நாம் புறந்தள்ள முடியாத ஒன்றுதான். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் கண்ணீர் விட்ட அந்த நிகழ்வு, வைத்தியர் அர்ஜுனா கண்கலங்கி விட்டார் என்கின்ற பொழுது ஒரு வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உண்டு, இணையதளத்தில் இருக்கக்கூடியவர்கள் உண்டு, முகநூலில் இருக்கக்கூடியவர்கள் உண்டு, ஆனால் சமூக வலைதளங்களில் பயணித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா கண்கலங்கி விட்டார் என்கின்ற பொழுது அவர்கள் கூட வைத்தியர் அர்ஜுனாவின் அந்த மனம் அதை கசிந்து அவர் நின்ற அந்த நிலையை அவர்கள் கூட ஒரு நிமிடம் யோசிக்கக்கூடிய ஒரு களத்தை உருவாக்கியது. அதாவது தன்னுடைய தந்தையை மையப்படுத்திய களம் என்பதை விட என் தந்தையைப் போல காணாமல் ஆக்கப்பட்டவர் எத்தனை பேர் இருப்பார்கள், அவர்களுடைய குழந்தைகள் எவ்வளவு தேடல்களோடு இருந்திருக்கக்கூடும் என்கின்ற ஒரு கேள்விக்கணைகளோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கண்கலங்கி நின்ற அந்த நிகழ்வு கூட ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தத்தை அவர் முன்வைத்திருக்கிறார் என்றுதான் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்றத்தில் ஆளுகை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா போல் பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களத்தை, ஒரு மாற்றத்திற்கான அரசியல் நகர்வை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த விவாதங்களை வைத்து நம்மால் பார்க்க முடிகின்றது. அதாவது எப்பொழுதுமே ஒரு அரசியல் களம் என்பதும் அந்த அரசியல் சார்ந்த கருத்துகள் என்பதும் ஒரு தனிப்பட்ட மனிதன் துதி என்ற களத்தில் பயணித்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு மக்கள் சார்ந்த கருத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா களத்தில் நிற்கக்கூடிய இந்த காட்சிகள் இன்று வைத்தியர் அர்ஜுனாவை இலங்கையை தாண்டி தமிழகத்திலும் ஒரு கதாநாயகனாக அடையாளப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.